வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy weight gaining baby food recipe தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப டெலிசியஸாக இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செய்து கொடுத்தீங்கன்னா போ கூட போதும், குழந்தைங்களுக்கு நல்லா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க, நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட்டும் வரும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super healthy weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அவல் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதையும் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. ரெண்டையும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஃபுல் டம்ளர் அளவுக்கு பாதி பால் பாதி தண்ணி கலந்து வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அஞ்சு விசிலுக்கு பின்னாடி இந்த அவல் பாசிப்பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நட்ஸ் பவுடர், அதாவது பாதாம் முந்திரி ரெண்டையுமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் நட்ஸ் கம்மியாக சேர்த்துக்கோங்க, போக போக நட்ஸை வந்து அதிகப்படுத்திக்கலாம். துருவி எடுத்து வச்சா பாதாம் முந்திரி ரெண்டையுமே வந்து இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபைனலாக இது கூட ஸ்வீட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்ட பின்னாடி ஃபைனலாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவே வந்து நல்லா குழைவாக தான் வெந்து வந்துட்டுருக்கு. இருந்தாலும் ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடும். ஃபைனலாக இது கூட வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இதில் சேர்த்துருக்கிற அவல், பாசிப்பருப்பு, நட்ஸ் பவுடர், நெய் எல்லாமே, பால் எல்லாமே குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் கெய்னிங் ஆகக்கூடியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.